கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். மார்க்கு அதிகாரம் 9 வசனம் 23. நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசம்தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆணிவேராக இருக்கிறது. நம்ம ஒருத்தங்கிட்ட ஒரு உதவி கேட்கும்போது நமக்கு அதை செஞ்சு முடிச்சிருவாங்கன்ட்டு எவ்வளவு நம்பிக்கை வைக்கிறோம். அதை செஞ்சு முடிச்சிருவாங்கன்ட்டு மனிதர்கள் மேலேயே அவ்வளவு நம்பிக்கை வைக்கிறோம். ஆனால் நம் கர்த்தர் மிகவும் பெரியவர். அவரால் செய்ய முடியாதது ஒன்றுமே இல்லை. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் செய்ய முடியாதது இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. நம் கர்த்தர்கிட்ட கேட்கறது எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் அதை கேட்கும் பொழுது, விசுவாசமாக கேட்கும் போதும், 100% விசுவாசமாக கேட்கும் போதும், எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் அதை கொடுக்க முடியும். முழு இதயத்தோடு விசுவாசிக்கும் பொழுது, அவரை நம்பும் பொழுது அவர் அந்த காரியங்களில் அற்புதங்களை செய்வார். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.